வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் இரண்டாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் புள்ளி லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில். நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டல் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டல் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ரெண்டாவது கேள்வி, குறித்தோரு நிதி நிறுவனத்தில் திசாநாயக்க அவர்கள் ரூபா முப்பதாயிரம் பணத்தை பன்னெண்டு சதவீத வருட வட்டிக்கு முதல் வந்து இந்த கேள்வியில் வந்து இரண்டு வருடங்களில் செலுத்தி முடிக்கும் ஒப்பந்தத்தின் பேரில் பெற்றுக்கொண்டார் என்றிருந்தது. ஆனால் இந்த ஸ்கீமுக்கு ஏற்ற மாதிரி இரண்டா இரண்டு வருடத்தில் பெற்றுக்கொண்டார் என்று கணக்கு செய்யும் போது நாங்கள் செலுத்த வேண்டிய வட்டியை காண்றதுல எங்களுக்கு ஒரு சிக்கலும் வரையில. எங்கே சிக்கல் வந்ததுன்னா கூட்டு வட்டிக்கு தான் எங்களுக்கு சிக்கல் வந்தது. ஸோ ஒப்பிட்டு இந்த கேள்விக்கு விட கொடுக்குற போது கேள்வியில் பிரச்சனை வந்துச்சு. அப்போ தான் நாங்கள் ஸ்கீமை பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு வருடத்தில் வந்து கொடுத்து முடிக்கிறது மாதிரி தான் கணக்கு செஞ்சு முடிச்சிருக்கு. ஸோ அங்கே இரண்டு வருடம்ன்றது இல்லை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிருக்கேன். இங்கிலீஷ் மீடியத்துலேயும் இரண்டு வருடம் தான் கிடக்கு கேள்வி பேப்பரில். ஆனால் ஸ்கீம் ஒரு வருடத்தில் செலுத்தி முடிக்கிறதுக்கு அடிப்படையில் வட்டி கணிக்கப்பட்டிருக்கு. ஒரு வருடத்தில் செலுத்தி முடிக்கும் ஒப்பந்தத்தில் பெற்றுக்கொண்டார். நிதி நிறுவனமானது குறைந்து செல்லும் வட்டி கணிப்ப கணிப்பதாக அறிவித்துள்ளது. குறைந்து செல்லும் மீதி முறையில் வட்டி கணித்தல் அப்படின்றா என்ன? நாங்கள் அந்த காசு வாங்கின கடன் பணம் இருக்குது தானே, அந்த கடன் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்துறது. இதுதான் கடன் பணம் அப்படி அடுக்கி வச்சிருக்கிறேன்னு வச்சுக்கொள்ளுங்க. இந்த கடன் பணத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறிய பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறது. ஸோ என்னுடைய கடன் பணம் குறைய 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 அந்த குறையிற கடன் பணத்துக்கு ஏற்ற மாதிரி வட்டி குறையணும். ஆனால் வட்டி சரி குறையிறதையும் எல்லாத்தையும் கூட்டி ஒட்டுமொத்தமாக கூட்டி அதையும் சரிசமனாக பிரிக்கணும். அதான் குறைந்து செல்லும் மீதி முறைக்கு ஏற்ப வட்டி கணித்தல், சமமாத தவணை தொகையில் வட்டியை செலுத்துது.
ஸோ குறைந்து செல்லும் மீதி முறையில் வட்டி கணிக்க போதும் போது செலுத்த வேண்டிய தவணை கட்டணம், ஒரு மாத தவணை கட்டணத்தை காண்றதுக்கு நாங்கள் ஏழு ஸ்டெப்பில் எடுத்து வச்சிருக்கோம். அந்த ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸுக்கு அடி அடிப்படையில் போனோம்னா நாங்கள் வந்து தவணை கட்டணத்தை காணலாம். முதலாவது ஒரு மொத்த கடன் நமக்கு தெரியணும். இது வந்து லோனாக இருக்கிறதால மொத்த கடன் நேரடியாக தெரியும். சில சந்தர்ப்பம் இப்போ உதாரணத்துக்கு என்ன பொருட்களை வாங்குறது, தவணை கட்டண முறையில் பொருட்களை வாங்குறதுண்டா நாங்கள் முன்னுக்கு ஒரு முற்பணம் கொடுத்து மீதியைத்தான் நாங்கள் கடனாக பெற்றுக்கொள்வோம். ஸோ கடன் அந்த நேரம் காண வேண்டியிருக்கும், இப்போ இல்லை. ரெண்டாவது அதை சரிசமனாக பிரித்து ஒரு மாதத்துக்கான கடன் தொகை, ஒரு மாத கடன் பணம் தேவை. அப்போ தான் வட்டி கணிக்க. இந்த கணக்குக்கு கடன் பணம் தேவையில்லை, தவணை கட்டணம் காண போக தேவையில்லை, வட்டி மட்டும்தான் தேவை. ரைட். மூன்றாவது நாங்கள் வந்து வட்டி கணித்தல் தொடர்பாக போவோம். அந்த மொத்த கடன் தொகையையும் சரிசமனாக பிரிக்க போகிறோம். இப்போ பன்னெண்டாக பிரிக்க போகிறோம். போன கணக்கு பார்க்கும்போது இருபத்தி நாலாக பிரித்து நாங்கள் பன்னெண்டாக பிரிக்கிறோம். இதை மொத்த கடன் தொகையும் சரிசமனாக பன்னெண்டாக பிரிக்கிறோம். இந்த பன்னெண்டில் ஒரு பகுதி என்ன பங்கு அப்படின்னு பார்த்து அந்த ஒரு பங்குக்கு ஒரு மாதத்துக்கான வட்டி காணப்படும். ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். அது ஒரு சின்ன தொகை தான் வரப்போகுது, பெரிய பெரிய தொகை எல்லாம் இல்லை, அது ஒரு சின்ன தொகை தான். ஆனால் அது எத்தனை செலுத்தணும்? முதல் மாதம் மட்டும் என்னட்ட இந்த கடன் தொகை இந்த பன்னிரெண்டு துண்டும் என்னட்ட தான் கிடந்தது. ஸோ அந்த பன்னெண்டு துண்டுக்கும் முதல் மாதம் வட்டி கட்டணும் பன்னெண்டு வட்டி. ரெண்டாம் மாதம் ஒரு துண்டு கொடுத்துருவேன் பதினோரு வட்டி. மூன்றாம் மாதம் ரெண்டாவது துண்டும் கொடுத்துருவேன் பத்து. ஸோ பன்னெண்டுலேருந்து ஒன்று வரைக்கும் கூட்ட வேண்டியிருக்கும். அதுக்கு நாங்கள் முக்கோண எண்ணை பயன்படுத்தலாம். ஸோ அந்த அடிப்படையில் நாங்கள் காண வேண்டியது மாத அலகுகளின் எண்ணிக்கை. மாதங்களின் எண்ணிக்கை வேறு, மாத அலகுகளின் எண்ணிக்கை வேறு. மாத அலகுன்றது நாங்கள் எதை சொல்கிறோம்? ஒரு மாதத்துக்கு ஒரு மாத கடனுக்கு ஒரு மாத வட்டி இருக்கே, ஒரு சின்ன தொகை, அது வந்து எத்தனை மடங்கு, அதுதான் மாத அலகுகளின் எண்ணிக்கை. இது ரெண்டையும் பெருக்கினா நமக்கு தேவையானது இந்த இடத்துக்கு வந்துடும் மொத்தமான வட்டி, மொத்த வட்டி. இதோட நம்ம கணக்கு முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் தவணை கட்டணம் காண்றதுன்னா ஏழு ஸ்டெப் இருக்குன்னு சொன்னோமே, அது என்ன ஏழு ஸ்டெப் ரெண்டா ஆறாவது ஸ்டெப் ஆளுக்கால் மாறுபடும். நான் என்ன செய்வேன்னா மொத்த வட்டியை சரிசமனாக பிரிச்சிருவோம். நாங்கள் அப்படி தான் பொதுவாக செஞ்சோன்னு இருக்கோம். மொத்த வட்டியை சரிசமனாக பிரித்து ஒரு மாதத்துக்கான வட்டியை காணுவோம். ஒரு மாத வட்டி எப்படி ஒரு மாத கடன் காண்றோமோ ஒரு மாதத்துக்கு செலுத்த வேண்டிய வட்டி தொகை காணுவோம். சில இடங்களில் செலுத்த வேண்டிய மொத்த தொகை காணுவாங்க. மொத்தமாக எவ்வளவு செலுத்தணும், அது எவ்வளவு மொத்த கடனையும் மொத்த வட்டியையும் கூட்டி செலுத்த வேண்டிய மொத்த தொகை கண்டு அதை சரிசமனாக பிரித்து தவணை கட்டணம் வருவாங்க. நாங்கள் ஏற்கனவே இதை பிரிச்சிருப்போம். இதை ஒரு மாத கடனையும் ஒரு மாத வட்டியையும் கூட்டி ஏழாவது ஸ்டெப்பில் தவணை கட்டணம் காணுவோம். ஏழு ஸ்டெப்பில் நாங்கள் தவணை கட்டணம் குறைந்து செல்லும் மீதி முறைக்கு வட்டி கணிக்கப்படும் போது தவணை கட்டணம் காண்றதுக்கு ஏழு ஸ்டெப் போதும். இப்போ எங்களுக்கு தேவை இந்த மொத்த வட்டி காண வந்தால் காணும். ஏன்னா வட்டி தான் ஒப்பிடுவது. பாருங்க, நிதி நிறுவனமானது குறைந்து செல்லும் வட்டி கணிப்பதாக அறிவித்துள்ளது. சல்மான் இந்நிதி நிறுவனத்தில் திசாநாயக்க பெற்றுக்கொண்ட தொகைக்கு சமனான, திசாநாயக்க எவ்வளவு பெற்றுக்கொண்டவர்?
முப்பதாயிரம். ஸோ சல்மானும் அப்போ எவ்வளோ பெற்றுக்கொள்கிறார்? முப்பதாயிரத்தை பெற்றுக்கொள்கிறார். திசாநாயக்க பெற்றுக்கொண்ட தொகைக்கு சமனான தொகையை பன்னெண்டு சதவீத, இப்போ அவரும் பன்னெண்டு சதவீதம் தான். அவர் வருட குறைந்து செல்லும் மீதி முறைக்கேற்ப வட்டி கணித்தல், அதாவது குறைந்து செல்லும் மீதி முறைக்கேற்ப வட்டி கணிக்கப்படுதுன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாரு. ஆனால் இவர் கூட்டு வட்டி முறையில் பெற்றுக்கொண்டிருக்காருன்னு என்ன அர்த்தம்? இவர் அந்த கடனை ஒட்டுமொத்தமாக வருஷ கடைசியில தான் கொடுக்குறார். வருஷம் முடியக்க இந்தாங்க அப்படிங்கொண்டு மொத்த வட்டி, இந்தாங்க மொத்த கடன் அப்படி கொடுக்குறார். கூட்டு வட்டிக்கு பெற்றுக்கொண்டார். கூட்டு வட்டி என்றது நாங்கள் என்ன, வட்டி வந்து எங்கட கணக்குக்குள்ளே ஜாயிண்ட் ஆகிறது, எங்கட கடனோட வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ வட்டிக்கும் வட்டி போடுறது தான் கூட்டு வட்டி. இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வட்டி முதலோட சேர்க்கப்படுது. அந்நிதி நிறுவனமானது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வட்டி கணிக்குமாயின் வட்டியை கணிச்சு கணக்கோட ஜாயின் பண்ணுது. ஆனால் உண்மையான நடைமுறை சார்பாக நீங்கள் பேங்கில் இப்போ இருக்கிற பேங்குகளில் நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா மாதா மாதமே எங்களது வட்டி கணிக்கப்பட்டு எங்கட கணக்கோட சேர்ந்துடும். அப்படின்னு பார்த்தா இங்கே பன்னெண்டு தரம் வட்டி கணிக்கணும், பன்னெண்டு தரம் கணக்கோட சேர்க்கணும், அப்படி வந்துடும். ஆனால் இங்கே ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வட்டி கணிக்கப்படுதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆறு மாதத்துக்குன்னா முதல் ஆறு மாதம், ரெண்டு ஆறு மாதம், ஏன்னா ரெண்டு தடவையில் நாங்கள் வட்டி கணிச்சு இந்த கணக்கை முடிக்க போகிறோம். கணிக்கப்படுமாயின் வருட முடிவில் சல்மான் திசாநாயக்கவிலும், இவர் கூட்டு வட்டியில் இருக்கிறவர் கூடுதலாக செலுத்த வேண்டிதான் வரும், என்றால் வட்டி வீதம் உண்டு. திசாநாயக்கிலும் அதிகமாக செலுத்தும் வட்டியானது ரூபா ஆயிரத்தி எழுநூறிலும் அதிகமாக தொகையை செலுத்த நேரிடும் என காட்டு. இப்போ சல்மானுக்கு எவ்வளவு வட்டி வரப்போகுது, திசாநாயக்கு எவ்வளவு வட்டி வரப்போகுது, எவ்வளவு வித்தியாசம், அது ஆயிரத்தி எழுநூறை விட கூடவா குறைவா, இதுதான் கணக்கு. ஸோ நாங்கள் சல் முதல்ல கூட்டு என்ன குறைந்து செல்லும் மீதி முறைக்கு வட்டி வட்டிக்கு வாங்கினவர் எவ்வளவு வட்டியை செலுத்துறார், வட்டியை மட்டும் போ பார்த்தா போதும். நாங்கள் எது காண போக தேவையில்லை, செலுத்த என்ன ஒரு மாத தவணை கட்டணம் காண போக தேவையில்லை. யாருக்கு? திசாநாயக்க. ஸோ திசாநாயக்க அந்த கதைக்குள்ள வருவோம். வினா இலக்கம் இரண்டு. அது பிரிப்பெல்லாம் இல்லை, ஒரு முழு கேள்வி, கையோட வினான்றது உயர்மட்ட வினா, முழுமையாக நாங்களே கேள்வியை உடைச்சி செய்யணும். திசாநாயக்க அப்படி என்று நான் பேரை போட்டு விடுறேன். திசாநாயக்க. முதலாவது திசாநாயக்கான மொத்த கடன், அது தேவையில்லை, மொத்த கடன் நேரடியாக தெரியும் முப்பதாயிரம். ஒரு மாத கடன் மொத்தமாக இந்த திசாநாயக்க அந்த முப்பதாயிரத்தையும் போன கணக்கு நாங்கள் கேள்வி மாத்தக்கு முன்னுக்கு ரெண்டு வருடம் இருபத்தி நாலால பிரித்தோம். ஆனால் இந்த முறை ஒரு வருடம் என்று கேள்வி மாற்றி செய்கிறோம். ஒரு வருடம் அன்றைக்கு தினா திசாநாயக்க ஒரு மாதத்தில் செலுத்த வேண்டிய தொகை, ஒரு வருடம் எத்தனை மாதம், எத்தனை மாதத்தை கொண்டிருக்கு? ஒரு வருடம் என்றது பன்னெண்டு மாதத்தை கொண்டிருக்கு. ஆகவே முப்பதாயிரத்தை சரிசமனா பன்னெண்டால பிரிப்போம். வெட்டக்கூடியதுன்னா ஆறாளை வெட்டி பட்டி பழகிட்டோம். ஆறாளை வெட்டினா இங்கே ரெண்டு முறை முடி முழுசாக வெட்டணும் பிள்ளைகள், முப்பதை மட்டும் வெட்டி பழகிட்டாங்க கஷ்டப்படுவீங்க. முப்பதுல ஆறு அஞ்சு முறை, மீதி இருக்கிற சைபர் எல்லாம் ஏறுனா ஐயாயிரம். அப்புறம் ஐயாயிரத்தை ரெண்டால் வெட்டினா ஐம்பதுல இருபத்தஞ்சு முறை அங்கால இருக்கிற ரெண்டு சைபர் முறைனா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. அப்போ மாதம் மாதம் இவர் கடனை செலுத்தி முடிக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கடன் தொகையில் செலுத்தி கொண்டிருக்கணும். இதை விட வட்டி செலுத்துவோம். வட்டி காண்றதுல தான் பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் குறைந்து செல்லுற மீதி முறைக்கு வட்டி கணிக்கிறோம். ஸோ ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாவுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வட்டி? பன் பன்னெண்டு சதவீத வட்டி. ஆனால் அது வருஷத்துக்கு பன்னெண்டு சதவீத வட்டி என்று போட்டிருக்கு, பக்கத்திலேயே வ வருட வட்டி என்று சொல்லியிருக்கு. ஸோ நாங்கள் வெரி குட். நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாவுக்கு நாங்கள் பன்னெண்டு சதவீத வட்டி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறின் பன்னெண்டு சதவீதம் நூறின் மேல் பன்னெண்டு பின்ன பெருக்கலாம். ஆனால் வரப்போகிறது வருடத்துக்கு. நமக்கு மாதத்துக்கான வட்டி வேணும். அப்போ மாதத்துக்கு காணணும்னா என்ன செய்வோம்? வருட வட்டி வீதத்தை மாத வட்டி வீதமாக்குறதுக்கு பன்னெண்டுல உண்டு. இப்போ நீங்கள் ஒரு வருஷம்ன்றதுக்காண்டி இந்த கடனை வந்து ஒரு வருடத்தில் செலுத்தி முடிக்கிறதுக்கு மட்டுக்காண்டி பன்னெண்டுல ஒன்று மாதிரி எடுத்துறாங்க. அப்புறம் அஞ்சு உதாரணத்துக்கு நீங்கள் அப்புறம் என்ன யோசிப்பீங்க? அப்போ பதினஞ்சு மாதம்னா பதினஞ்சுல ஒண்டா? இல்லை, இது வருட வட்டி வீதம். வருட வட்டி வீதம் அதாவது வருட வட்டி வீதம்ன்றது வருடத்துக்கு எவ்வளோ வட்டி வரும்னு தான் வரும். அதை மாத வட்டி வீதமாகிறதுக்கு எப்பவுமே பன்னெண்டுல ஒன்றால தான் இருக்கும், வேறு எந்த மாற்றமும் இல்லை. சுருக்கக்கூடியண்டா ரெண்டு சைபர், இங்கே ரெண்டு சைபர், பன்னெண்டும் பட்டு பற்றும். ஸோ இருபத்தஞ்சு ரூபா நாங்கள் ஒரு துண்டுக்கு ஒரு மாதத்துக்கு வட்டி. அப்படி எத்தனை மொத்தம் எத்தனை இருபத்தஞ்சு ரூபா கட்டணும்? முதல் மாதம் மட்டுமே பன்னெண்டு இருபத்தஞ்சு ரூபா. அப்போ மாத அலகுகளின் எண்ணிக்கை மொத்தமாக எத்தனை மாத அலகுகள் இருக்குமெண்டா நாங்கள் ப பன்னிரெண்டு மாதம்ண்டா பன்னிரெண்டாவது முக்கோணம் என்ன இருக்கும்? பன்னிரெண்டு தர பதிமூன்று n into n plus one by two. வெட்டுப்படக்கூடியதுண்டா இது ஆறு முறை பெருக்கி போட்டால் பதினெட்டு எட்டை போட்டு ஒரு மிச்சம் ஆறு மூணு ஏழு எழுபத்தெட்டு மாத அலகுகள். நான் எழுபத்தெட்டு தடவை நான் இருபத்தஞ்சு ரூபா கட்டணும். ஸோ மொத்த வட்டி மொத்த வட்டி மொத்த வட்டி என்றா இருபத்தஞ்சு ரூபா வீதம் எழுபத்தெட்டு தடவை நான் செலுத்தணும். இருபத்தஞ்சால பெருக்கிறேன் இருபத்தை எட்டு இருநூறு சைபரை போட்டு இருபது மிச்சம், இருபத்தை ஏழு நூற்றி எழுபத்தஞ்சும் இருபது நூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நாங்கள் வட்டியாக செலுத்த நேரிடும். செலுத்த வேண்டிய மொத்த வட்டி கண்டதோட காணும். எங்களுக்கு எது தேவையில்லை? தவணை கட்டணம் காண போக தேவையில்லை, வட்டியோட ஒப்பிடல். நாங்கள் இதுக்கு மேலே தவணை கட்டணம் போகிறோம்டா இதை சரிசமனா பன்னெண்டால பிரித்து த மொத்த தவணை கட்டணத்தை காணலாம். இல்லை சில பேர் என்ன செய்யலாம், செலுத்த வேண்டிய மொத்த கடன் முப்பதாயிரம், அதை இதில் போடல நாங்கள், அதோட இந்த வட்டியையும் சேர்த்து முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை சரிசமனா பன்னெண்டால பிரிச்சுன்னு தவணை கண்டு போகலாம். அது எங்களுக்கு தேவையில்லை. இது திசாநாயக்க திசாநாயக்க தானே, ஓ திசாநாயக்க செலுத்த வேண்டிய மொத்த வட்டி. இதில் என்ன ஒரு ஆள் வாரார், அவரார் சல்மான் வாரார். இந்த சல்மானும் இந்நிதி நிறுவனத்தில் கடனுக்கு பெற்றிருக்கார் முப்பதாயிரத்தை.
இவரும் பன்னெண்டு சதவீத வருட கூட்டு வட்டி, அதான் வித்தியாசம். அவர் குறைந்து செல்லும் மீதி முறைக்கு வட்டி, இவர் கூட்டு வட்டி. இப்போ கூட்டு வட்டியில இவருக்கு எவ்வளவு வட்டி வரப்போகுது? திசா என்ன சல்மானுக்கு, சல்மானை பொறுத்த வரைக்கும் சல்மானுக்கு ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் வட்டி. சரி, அப்ப சல்மானுக்கு முதல் ஆறு மாத வட்டி, ஒவ்வொரு மா ஆறு மாதத்துக்கும் வட்டி காணணும். ஆறு மாத வட்டி. நாங்கள் சல்மான் பெற்றுக்கொண்ட கடன் அதே பணம் முப்பதாயிரத்தை வட்டிக்கு பெற்றுக்கொண்ட அவருக்கு பன்னெண்டு சதவீதம் தான் அவருக்கும் வட்டி வீதம். ஆனால் அந்த பன்னெண்டு சதவீதம் வருட வட்டி, வருஷத்துக்கு தான் பன்னெண்டு, ஆனால் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வட்டி கணிப்போம். ஸோ ஆறு மாதம்ன்றது அரை வருஷம், அரை வருஷத்துக்கு வருஷத்துக்கு வர்ற வட்டி இந்த அரைவாசி வரும். ஒரு அரை வருடத்துக்குண்டேக்க அது இந்த அரைவாசி. இல்லைன்னா ஆறு மாதம்ன்றதைக்காண்டி பன்னிரெண்டில் ஆறு, நான் அதே தான் அரைன்றதை நான் பன்னெண்டில் ஆறு. ஏன் சார் அப்படி ஆறு என்ன பன்னெண்டு சதவீதம் என்று போட்டு வச்சிருக்கீங்களா? அதாண்டா இல்லை, பன்னெண்டு சதவீதம்ன்றது வருடத்துக்கு. வருட வட்டியை வச்சு நாங்கள் மாத வட்டி காணோம்னா அது வந்து அரைவாசி. ஆறு மாதத்துக்கான வட்டி காணோம்னா அது வந்து அரைவாசி. இல்லைன்னா பன்னெண்டில் ஆறுன்னு போட்டு தான் ஆகணும். சுருக்கக்கூடியது பன்னெண்டும் பன்னெண்டும் வெட்டுப்பட்டுரும். அதை விட இங்கே ரெண்டு சைபர் ரெண்டு சைபர். ஸோ ஒரு முதல் ஆறு மாதத்துக்கு இவருக்கான வட்டி ரெண்டு சைபரை தூக்கி பின்னால் போட்டால் ஆயிரத்தி எண்ணூறுரூவா முதல் ஆறு மாதத்துக்கான வட்டி. அப்போ இந்த கணக்கு கணக்கு இவற்றை மொத்த கணக்கு இருக்க இவருக்கு முப்பதாயிரம் ரூபா இவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை, அதில் வந்து இந்த ஆயிரத்தி எண்ணூறுரூவா வட்டி வந்து சேர்ந்துரும். ஸோ இந்த ஆறு மாத முடிவில் இவருக்கான கடன் கொஞ்சம் கூடிடும். அந்த வட்டி கட்டையிலே அதனாடி இவருக்கு கொஞ்சம் கடன் கூடிடும். சைபர் சைபர் எட்டு ஒன்று மூன்று முப்பத்தோராயிரத்தி எண்ணூறுரூவா இவற்றை கடனாக இப்போ இருக்குது. ஸோ அடுத்த ஆறு மாதத்துக்கான வட்டி, ரெண்டு ஆறு மாதம் தான், ஒரு வருஷம்ன்றது ரெண்டு ஆறு மாதம் தான். அடுத்த ஆறு மாதத்துக்கான வட்டி, அடுத்த ஆறு மாதத்துக்கான வட்டி இந்த முறையும் அதே பன்னெண்டு சதவீதம் தான், அதே அரை வருஷம் தான். ஆனால் கடன் தான் மாறுது, அதான் கூட்டு வட்டி. முப்பத்தோராயிரத்தி எண்ணூறு ரூபாவின் பன்னெண்டு சதவீதம் வருஷத்துக்கு. எனக்கு ஆறு மாதத்துக்கு வேணும்னா பன்னெண்டில் ஆறு, ரெண்டு சைபர் வெட்டுப்படும், அதை விட பன்னெண்டு வெட்டுப்படும். ஆறால் பெருக்கினா நாற்பத்தி எட்டு, எட்டை போட்டு நாலு மிச்சம், ஆறும் நாலும் பத்து, சைபரை போட்டு ஒரு மிச்சம், பதினெட்டு மூன்றும் பத்தொன்பது. ஆகவே இந்த முறை வட்டி போன முறை வட்டியை விட ஒரு நூற்றி எட்டு ரூபா கூடியிருக்கு. அது வட்டிக்கு வட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா. நாங்கள் ரெண்டாம் கட்ட வட்டி. எங்களுக்கு இவருக்கான மொத்த வட்டி தான் வேணும், எங்களுக்கு கணக்கு தேவையில்லை. இதை வேணும்னா கூட்டி செலுத்த வேண்டிய மொத்த தொகை காணலாம், தேவையில்லை. எங்களுக்கு தேவை மொத்த வட்டி. இவர் செலுத்துகிற மொத்த வட்டியை பார்த்தோம்டா ஆயிரத்தி எண்ணூறுரூவா முதல் ஆறு மாதம், அடுத்த ஆறு ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா. ஆகவே இவர் செலுத்துகிற மொத்த வட்டி எவ்வளவு?
பாருங்க, மூவாயிரத்தி எழுநூற்றி எட்டு ரூபா நான் செலுத்த வேண்டிய மொத்த வட்டி. ஆனால் குறைந்து செல்லும் மீதி முறையில் செலுத்தும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான் நாங்கள் மொத்த வட்டியாக செலுத்துகிறோம். கூட்டு வட்டி அது சிஸ்டம். ஏன்னா குறைந்து செல்லும் மீதி முறைன்றது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம், கொடுத்த காசுக்கு வட்டி கட்டையில். இது ஒட்டு மொத்தமாக ஒரு வருஷம் முடிவில் தான் கடனையும் கொடுக்குறோம் வட்டியையும் கொடுக்குறோம், அதுதான் கூட்டு வட்டி. ஆனால் இங்கே வட்டி வந்து மாதத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கணிக்கப்பட்டதால தான் எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது கொஞ்சம் கூடுதலான வட்டி செலுத்த வேண்டி வந்துருச்சு. இல்லைன்னா மொத்தமாக மூவாயிரத்தி இரநூறுவா தான் வட்டி கட்ட வேண்டி இருந்திருக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். மேலதிக தொகை மேலதிகமாக எவ்வளவு செலுத்த நேரிட்டது? மூவாயிரத்தி எழுநூற்றி எட்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் இடையில் இருக்கிற வித்தியாசத்தை காணணும். அதான் மேலதிக தொகை காணணும்னா கழிக்கணும். கழிச்சா எட்டு, சைவர்லேருந்து அஞ்சு போகாது, கடன் எடுத்தால் பத்து, பத்துலேருந்து அஞ்சு போனால் அஞ்சு, இங்கே ஆறு இருக்கும், ஆறுலேருந்து ஒன்பது போகாது, கடன் எடுத்தால் பதினாறு, பதினாறுலேருந்து ஒன்பது போனால் ஏழு, இங்கே கடன் கொடுத்ததால் ரெண்டு இருக்கும், ரெண்டுலேருந்து ஒன்று போனால் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா நான் மேலதிகமாக கூட்டு வட்டிக்கு போனதால் செலுத்த வேண்டியிருக்கு. அது ஆயிரத்தி எழுநூறை விட கூடத்தானே. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாய ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு என்பது ரூபா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு என்பது ஆயிரத்தி எழுநூறை விட அதிகமானது, குறியீடு ரீதியாக குறிக்கிறது. அதிகமான தொகையிலும் செலுத்த நேரிடும் என காட்டுக. அவ்வளோதான், காட்டியாச்சு. ஆகவே ஆயிரத்தி எழுநூறை விட அதிகமான தொகை செலுத்த நேரிடும். ஏதாவது உங்களுக்கு சிக்கல் இருக்கா? இப்போ ஓகே. இந்த கேள்வி பார்த்தீங்களா, நான் சொன்னேன் தானே, இந்த கேள்வி இவ்வளோ கஷ்டத்துக்கு எங்களை அது வந்து நாலு தடவையில் நாங்கள் வட்டி கணிக்கும் போது தசமத்துக்கெல்லாம் போச்சு. மற்றபடி எங்களுக்கு என்ன குறைந்து செல்லும் மீதி முறையில் வட்டி கணிக்க சிக்கல் வரையில் அது எங்களுக்கு பட்டன்னு வந்துடுது. எங்கள் பிரச்சனை வந்தது நாலு ஆறு மாதம், ரெண்டு வருடம் என்று சொல்லிக்க நாலு ஆறு மாதம் நாங்கள் பார்த்துனாங்களே இல்லை பிள்ளைகள். டேய் ம் என்ன நித்திரையில் இருக்கிறீங்களா? ம் சரி சரி, புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். இந்த தவணை கட்டணம் காண்றதுக்கு நாங்கள் நாலு மார்க்ஸ் ரெண்டும், இதுக்கு நாலு, அங்கால ஒப்புறதுக்கு ரெண்டு, இறுதி விட கொடுக்குறதுக்கு ரெண்டும், மொத்தமாக பத்து மார்க்ஸை பிரித்து கொள்வோம். இது உங்கள் இந்த மாத அலகு எழுந்த எண்ணிக்கை காண்றதுக்கு அதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு மாத தவணை, ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், செலுத்த வேண்டிய மொத்த வட்டி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். அஞ்சு மார்க்ஸ் கொடுத்துருக்கா, நாலு கொடுக்க கூட கொடு. என்னம்மா சென்சிகா ஏதோ காய்ச்சமாக இருந்துச்சு. ம் ரைட்.
இல்லை வீட்டை வச்சிங்களா? ரைட். அடுத்ததுக்கு வருவோம் பிள்ளைகள். என்ன, முதல் ஆறு மாதத்துக்கான வட்டி காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், அடுத்த ஆறு மாதத்துக்கான வட்டி கண்டு மொத்த வட்டி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். ஏன்னா சேம் ஐடியா, அதை வச்சு ஒரு மார்க்ஸ். ஏன்னா நாங்கள் அங்கே ஏற்கனவே அஞ்சு மார்க்ஸ் அங்கே பிரித்து கொடுத்துறோம். சரி, இதுக்கு ரெண்டு மார்க்ஸை கொடுங்க. இதுக்கு ஒரு மார்க்ஸ், மொத்தமாக செலுத்த வேண்டிய வட்டி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். கடைசி அந்த வித்தியாசம் ஆயிரத்தி எழுநூறை விட கூட அப்படின்றத கண்டு அதை ஆயிரத்தி எழுநூறை விட கூடன்ற ஒப்பிட்டு தமிழ்லையும் கொடுத்துருக்கலாம், இல்லை குறியீடு ரீதியாகவும் கொடுத்துருக்கலாம். அதுக்கு ஒரு மார்க்ஸ். ஸோ அஞ்சு அஞ்சாக பிரிச்சிருக்கு. உங்களுக்கு பத்துக்கு இந்த வினாவுக்கு எத்தனைன்னு போடுங்க. கிட்டத்தட்ட இது ஸ்கீமுக்கு ஒத்தது. நான் வேணும்னா ஸ்கீமையும் பார்த்து சொல்கிறேன்னா சொல்லலாம். ஸ்கீம் நேற்று கிடைச்சது, அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட தானே மார்க்ஸ். எங்களுக்கு புள்ளி திட்டம் எங்களுக்கு சரியான விட கொடுத்தா காணும்.